Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம August twenty three and twenty ஃபோர்க்கான current affairs தான் பார்க்க போகிறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதுல வினைத்திட்பம் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், ஊரொரால் உற்றப்பின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறென்பர் ஆய்ந்தவர் கோள். ஸோ இதுக்கான விளக்கம், இடையூறு வருவதற்கு முன்பே நீக்குதல், வந்த பின் தளராமை ஆகிய இந்த இரண்டினது வழியே வினைத்திட்பம் பற்றி ஆராய்ந்தவரின் கொள்கையா. ஸோ வினைத்திட்பத்தை பற்றி ஆராய்ந்தவங்களோட கொள்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயம், ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வராம அதை முன்னாடியே வந்து சரி செஞ்சிருவாங்களாமா. அதே பெண் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா வந்ததுக்கு அப்புறமும் தளராம ஊக்கமுடையவங்களா இருப்பாங்களாமா. அது இதுதான் வந்து வினைத்திட்பம் பற்றி ஆராய்ந்தவங்களுடைய கொள்கையா இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தலாம். இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இது எங்க இருக்கு அப்படின்னா நியூ டெல்லியில இருக்கு. இது ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாலேயே ஒரு first airport net zero carbon emission achieve பண்ண ஏர்போர்ட் எது அப்படின்னா இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் மோடிஸ் கவர்னன்ஸ் ட்ரையம்ப் அப்படின்ற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா தருண் குக் அப்படின்றவங்க வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next policy makers forum. So இந்த ஃபர்ஸ்ட் பாலிசி மேக்கர்ஸ் ஃபோரம் அப்படிங்கறத இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா நியூ டெல்லியில வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next clean plant programme. So clean plant programme அப்படின்னா ஹார்டிகல்ச்சர்ல டிசீஸ் ஃப்ரீ பிளான்ட்டும் அதே சமயம் ஹை குவாலிட்டியான பிளான்டிங் மெட்டீரியல்ஸை வந்து தயாரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ப்ரோக்ராம் தான் கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது. எதுல அப்படின்னா ஹார்டிகல்ச்சர்ல டிசீஸ் ஃப்ரீயாவும் ஹை குவாலிட்டி பிளான்டிங் மெட்டீரியல்ஸை வந்து கொண்டு கொண்டு வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். Next doctors safety committee. So மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது. அது யார் தலைமையில அப்படின்னா ஆர்த்தி சரீன் அப்படின்றவங்களோட தலைமையில அந்த கமிட்டி அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next world senior citizens day. So August twenty ஒன்னு வேர்ல்டு சீனியர் சிட்டிசன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Mission Rumi, mission Rumi two thousand twenty four. So இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா space zone space zone India Martin groups இந்த இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த மிஷன் ரூமி, அதாவது இந்த ரூமி அப்படின்ற இந்த ஒரு ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விண்வெளியில வந்து ஆய்வு திட்டம் வந்து நடத்தணும். ஸோ இந்தியாவிலேயே முதன்முறையாக செயற்கைக்கோளை வந்து விண் விண்வெளி விண்ணில நிறுத்திட்டு பிறகு ராக்கெட் வந்து திரும்ப பூமிக்கு திருப்பி வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் வந்து இந்த மிஷன் ரூமி அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா ராக்கெட் வந்து இங்க இருந்து அந்த சேட்டலைட்டை எடுத்துட்டு போகும். எடுத்துட்டு போய் எங்க வந்து அந்த சேட்டலைட்டை பிளேஸ் பண்ணணுமோ விண்வெளியில வந்து அதை பிளேஸ் பண்ணிட்டு அந்த ராக்கெட் அப்படிங்கிறது ரிட்டர்ன் வரும். ஸோ இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விண்வெளி ஆய்வு திட்டம் வந்து நடத்த இருக்கிறாங்க. அதுதான் வந்து mission Rumi two thousand twenty four. So எஸ்பெஷலா இந்த சேட்டலைட் அப்படிங்கிறது எதை எதுக்காக அனுப்பப்படுது அப்படின்னா குளோபல் வார்மிங்கையும் கிளைமேட் சேஞ்சையும் அப்சர்வ் பண்றதுக்காக. இது வந்து இருபத்தி நாலாம் தேதி August, twenty fourth August டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல திருவிடந்தை அப்படின்ற ஒரு கோஸ்டல் வில்லேஜ், இசிஆர்ல இருக்கக்கூடிய திருவிடந்தை அப்படிங்கிற கோஸ்டல் வில்லேஜ்ல வந்து அங்க இருந்து லான்ச் பண்ணிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதனுடைய மோட்டோ என்னவா இருக்குது அப்படின்னா ஸ்பேஸ் சயின்ஸ் ஃபார் ஆல். இதனுடைய மோட்டோ என்ன அப்படின்னா space science for all. So next Vigyan Ratna award. So Vigyan Ratna award அப்படிங்கிறது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா உம் இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த விஞ்ஞான் ரத்னா அவார்டு அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரிசீவரா யார் இருக்கிறாங்க அப்படின்னா கோவிந்தராஜன் பத்மநாபன் அப்படிங்கிறவங்க தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ விஞ்ஞான் ஸ்ரீ விஞ்ஞான் ஸ்ரீ அப்படிங்கிற அவார்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதுல தமிழ்நாட்டுல இருந்து யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா லக்ஷ்மணன் முத்துசாமி. தமிழ்நாட்டுல இருந்து பதிமூணு பேத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் கொடுத்திருக்காங்க. யாரு அப்படின்னா லக்ஷ்மணன் முத்துசாமி அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் விஞ்ஞான் யுவசாந்தி ஸ்வரூப் அப்படின்ற ஒரு அவார்டு மொத்தம் பதினெட்டு பேத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் விஞ்ஞான் குழு, அதாவது விஞ்ஞான் டீம், எந்த டீமுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா சந்திரயான் த்ரீக்கு. ஸோ சந்திரயான் த்ரீ டீமுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அதோடைய ரெப்ரசன்டேட்டிவான வீரமுத்துவேல் அவர்களுக்கு வந்து இந்த விஞ்ஞான் குழு, விஞ்ஞான் டீம் அப்படின்ற அவார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ விஞ்ஞான் ரத்னா அவார்டு அப்படிங்கறத இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. அது வந்து கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் விஞ்ஞான் ஸ்ரீ அப்படின்ற அவார்டு பதிமூணு பேத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல வந்து லக்ஷ்மணன் முத்துசாமி அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் விஞ்ஞான் யுவசாந்தி ஸ்வரூப் அப்படின்ற அவார்டு மொத்தம் பதினெட்டு பேத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். விஞ்ஞான் டீம், விஞ்ஞான் குழு அப்படின்ற ஒரு அவார்டு, ஒரு கேட்டகரியில வந்து அவார்டு கொடுத்திருக்காங்க. சந்திரயான் த்ரீ குழுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவான வீரமுத்துவேல் அவர்களுக்கு வந்து இந்த அவார்டு அப்படிங்கறத கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next world second largest diamond, உலகின் இரண்டாவது பெரிய வைரம். ஸோ இது எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா போஸ்ட்வானா அப்படின்ற பிளேஸ்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கேரட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது செகண்ட் அப்படின்னா உலகத்திலேயே ஆஹ் முதல் பெரிய வைரம் அப்படிங்கிறது எங்க கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கால தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சவுத் ஆப்பிரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி ஆறு கேரட். சரிங்களா? சோ இப்போ வந்து வேர்ல்டுலே செகண்ட் லார்ஜஸ்ட் டைமண்ட் அப்படிங்கிறது எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா போஸ்ட்வானால கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கேரட் அளவிலான ஒரு டைமண்ட். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இது இது வந்து எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதா இப்ப கண்டுபிடிச்சது. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய எடை பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி நூத்தி ஆறு கேரட் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். Next green ammonia plant. So சிங் சிங்கப்பூருடைய ஒரு கம்பெனி என்ன அப்படின்னா சேம் கிராப் அப்படிங்கிற கம்பெனி. சேம் கிராப் ஸோ இந்த கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு மூணு எட்டு கோடி அளவுல இன்வெஸ்ட் பண்ணி கிரீன் அமோனியா பிளான்ட் அப்படிங்கிறத அமைக்க இருக்கிறாங்க. எங்க அப்படின்னா தூத்துக்குடியில வந்து அமைக்க இருக்கிறாங்க. சரிங்களா? சோ கிரீன் அமோனியா பிளான்ட் அப்படிங்கறத தூத்துக்குடியில அமைக்க இருக்கிறாங்க. யார் அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னா சிங்கப்பூருடைய கம்பெனியான செம் கிராப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு மூணு எட்டு கோடி செலவு இன்வெஸ்ட் பண்ணி இந்த கிரீன் அமோனியா பிளான்ட் அப்படிங்கிறத தூத்துக்குடியில வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Next women police Tamil Nadu. So இப்போ வந்து நம்ம முதல்வர் அவர்கள் வந்து ஒரு சலுகை அப்படிங்கறத வந்து விட்டுருப்பாங்க. அதாவது பெண் காவலர்களுக்கான புதிய சலுகை அப்படின்னு வந்து விட்டுருப்பாங்க. என்ன அப்படின்னா இப்ப பெண் காவலர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மகப்பேறு முடிந்து அவங்க மேட்டர்னிட்டி லீவ் இருக்குன்னா அந்த மேட்டர்னிட்டி லீவ் முடிஞ்சு அடுத்த மூணு ஆண்டு வரைக்கும் அடுத்த மூணு வருஷம் வரைக்கும் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க நேட்டிவ் அவங்க சொந்த மாவட்டத்திலேயே வந்து பணியாற்றலாம் அப்படிங்கிற ஒரு சலுகை பெண் காவலர்களுக்கு புதிய சலுகை அப்படிங்கறத நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து எத்தனை வருஷம் அப்படிங்கறத கேட்கலாம், த்ரீ இயர்ஸ். ஸோ எந்த ஸ்டேட்ல எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். Mission Rumi two thousand twenty four. So இது வந்து Space Zone India and Martin Groups அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் இந்த விண்வெளி ஆய்வு திட்டம் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ராக்கெட் வந்து செயற்கைக்கோளை கொண்டு போய் விண் விண்வெளியில வந்து நிறுத்திட்டு திரும்ப அது வந்து ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இது. ஸோ இந்த இந்த சேட்டலைட் வந்து எதை அப்சர்வ் பண்ணும் அப்படின்னா global warming and climate change வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. திருவிடந்தை அப்படின்ற ஒரு கோஸ்டல் வில்லேஜ், இசிஆர் சென்னையில இருக்கக்கூடிய திருவிடந்தை அப்படின்ற ஒரு கோஸ்டல் வில்லேஜ்ல வந்து இதை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இதனுடைய மோட்டோ என்ன அப்படின்னா science space science for all அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். Next Vigyan Ratna award. So Vigyan Ratna award அப்படிங்கிறது இப்பதான் முதல் முறையில கொடுக்கப்ப முதன் முதலாக கொடுக்கப்படுது. அது வந்து கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களுக்கு தான் இந்த அவார்டு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ விஞ்ஞான் ஸ்ரீ அப்படின்ற அவார்டு பதிமூணு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த லட்சுமணன் முத்துசாமி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. அடுத்து விஞ்ஞான் யுவசாந்தி ஸ்வரூப் அப்படின்ற அவார்டு வந்து மொத்தம் பதினெட்டு பேத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் விஞ்ஞான் குழு விஞ்ஞான் டீம் அப்படின்ற அவார்டு சந்திரயான் த்ரீ டீம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவான வீரமுத்துவேல் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. Next world second largest diamond எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா போஸ்ட்வானா அப்படின்ற பிளேஸ்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கேரட் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அப்ப உலகிலேயே முதல் பெரிய வைரம் வந்து எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மூவாயிரத்தி நூத்தி ஆறு கேரட் எடை வந்து அந்த வைரம் வந்து எடை அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next green ammonia plant. So சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி செரம் கிராப் அப்படின்ற கம்பெனி செம் கிராப் அப்படின்ற கம்பெனி முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு மூணு எட்டு கோடி அளவுல இன்வெஸ்ட் பண்ணி இந்த கிரீன் அமோனியா பிளான்ட்டை வந்து தூத்துக்குடியில வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். Next women police Tamil Nadu. So நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பெண் காவலர்களுக்காக புதிய புதிய சலுகை அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா மகப்பேறு முடிஞ்சு ஆஹ் மகப்பேறு அந்த லீவ் முடிந்து அடுத்த மூணு வருஷம் வரைக்கும் அவங்க வந்து அவங்க சொந்த மாவட்டத்திலேயே வந்து பணியாற்றலாம் அப்படிங்கிறது தான் இந்த சலுகை அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம்.
நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.